இன்றைக்கி எங்களோட garden க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி வளர்க்குற மரம்லாம் வளரவே வளராது. ஆனால் தானாகவே மழை தண்ணியில் அது பாட்டு காடு மாதிரி வளர்ந்துருக்கு. இப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு தேவை உள்ளதெல்லாம் மட்டும் வச்சுட்டு தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணி போட்டுற போகிறேன். ஒவ்வொரு இயரும் நான் இப்படி மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பேன். ஜூலை ஆகஸ்ட்டுக்கு அதுக்கப்புறமா மழையெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது பாட்டு நல்லா வந்து செடிகள்லாம் முளைக்க ஆரம்பிச்சிரும், அப்படியே விட்டுடுவேன். ஸோ திரும்ப இந்த இயரும் ஜான்வரியில் நான் வந்து க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு சைட் மட்டும் இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஏதாவது விதைச்சி விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாமே அப்படின்னு இந்த இயர் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லா தேவையில்லாத செடியெல்லாம் கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா நல்லா தண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு தான் நம்ம ஏதாவது விதைக்கணும். ஸோ நான் வந்து உழவர் சந்தைக்கு போயிட்டு இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு, பொங்கலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு வந்து சேல் பண்ணுவாங்க. இது வந்து நான் ஒரு 2 கிலோ போல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி மட்டும் நான் வந்து ஒரு 1.5 கிலோ பக்கம் விதைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிருந்த இடத்துல நெக்ஸ்ட் டே வந்து காலையில் எதிர்ச்சியாக தானாகவே மழை வந்துடுச்சு. கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால திரும்ப நாங்கள் போயிட்டு இந்த மாதிரி கிடப்பாரை வச்சுட்டு ஒரு ஒரு கேப் விட்டு பள்ளம் போட்டாச்சு. இப்போ இந்த பள்ளத்தில் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிற மஞ்சள் கிழங்கை வந்து இது உள்ளே வச்சிடுறேன். வச்சுட்டு திரும்ப மண் போட்டு நம்ம இதெல்லாம் மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம 2 சைடும் தண்ணி ஊற்றுற மாதிரி பாத்தி கட்டி வச்சிட்டோன்னா இது வந்து சூப்பராக க்ரோத் ஆகிடும். பட் இது எங்கே வச்சுருக்குறோம் அப்படின்றது தெரியணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பாத்தி மாதிரி கட்டி வச்சுருக்கிறேன். ஒரு கிழங்கு போட்டோனாலே நம்மளுக்கு வந்து அதுலேருந்து ஒரு 10 செடி வரைக்கும் கூட கிடைக்கும். இதுவும் நம்ம வந்து தொட்டியில் வச்சாலே அப்படி இருக்கும். நம்ம வந்து இப்போ மண்ணில் வச்சுருக்குறோம், அதனால வந்து சூப்பராக இருக்கும் க்ரோத்து. நான் இதுக்கு முன்னாடி கூட நிறைய வாட்டி இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு வளர்த்துருக்குறேன். ஸோ லாஸ்ட் இயர் மிஸ் பண்ணிட்டேன் வைக்கிறதுக்கு, அதனால இந்த இயர் வச்சிடணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் முடிச்சதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு 2 டேஸ்லேயே இதை வந்து நட்டும் வச்சாச்சு. இது வந்து எப்படி வளருது அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். garden வந்து நம்ம மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா நம்மளுக்கு அது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாயிடும். நம்ம வந்து கவனிக்காமல் விட்டால் கூட இவ்வளோ அழகாக பச்சை மிளகாய் செடி வந்து ஒரு 1 இயராக அதுவாக அப்படியே வளர்ந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் இந்த வாழை மரம், அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை செடி, இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையானதாக யூஸ்ஃபுல்லானதாக அந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே நம்ம பண்ணலாம். ஸோ எங்களோட garden இன்னும் நான் எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன்னு அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். திரும்ப சந்திக்கலாம். நன்றி.